கோயிலு கருங்கோயிலு மாமே மனக்கோயிலு கோலம் போடும் பாட்டாளே. மயிலு இள மயிலு மாமே கவி கோயிலு ராகம் பாடும் கேட்டாலே செய்தி சொல்லும்
யாருங்க என் பாட்டுக்கு எதிர்பார்த்து பாடுறது?
உன்னை எண்ணி நானே உள்ளுவாடி போனே, கன்னி பொண்ணுதானே ஏ மாமனே ஏ மா.
ஏங்க என்ன தெரியுதா?
என்னங்க நல்லா தெரியுது. என்ன நாங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தால் வந்திருக்கோம்.
ஹலோ, என்னங்க? ஐயய்யா, இது என்ன இவ்வளோ மோசமான ஆளாக இருப்பாருன்னு நினைக்கல, தெரியல எனக்கு.
ஏம்மா இவ்வளோ மூடி வச்சிருந்தா எப்படிம்மா தெரியும்? என்ன என்ன மோசமான ஆள் நீ தான் தெரியுதா தெரியுதாங்கிற நல்லா உத்து பார்த்துட்டேன் தெரியலையா?
ஏங்க தெரியல,
நல்லா கட்டி வச்சுட்டு வந்திருக்க.
நல்லா விளக்கம் சொன்ன வந்தியங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க நீங்களா?
என்னம்மா நீ தான் சொல்ற, நீ தான் சொன்ன
என்ன தெரியுதான்னு ஒரு வார்த்தை தான் கேட்டேன்.
தெரியுதா தெரியுதான்னு கேட்டால் என்ன தெரியுதான்னு கேட்கணும்.
கேட்கறது இல்லையா?
என்ன
அவர் மட்டும் உத்து உத்து பார்க்குறாரு.
இருக்கிறதுனால நான் உத்து பார்க்குறேன்.
நல்லா பார்த்தீங்கங்க.
இப்படியே உள்ள மறைச்சே வச்சிரு, பூசா புத்து போக போகுது.
எதை என்னங்க
எது வந்த
கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க.
என்னம்மா சொல்கிற?
எனக்கு
யாருக்கு உனக்கா? நம்ப முடியலை.
புழு பூச்சே இல்லை.
இதை நம்பலை, நாங்கள் நம்ப மாட்டோம்.
நம்பிதான் ஆகணும், நம்ப வேண்டிய கட்டாயம், நம்பிதாங்க ஆகணும்.
நெசமாவா? ஏம்மா கல்யாணம் அஞ்சு வருஷமா?
ஏனுங்க? ஆமாங்க,
என்ன நீ அவங்க அவங்களும் என்னம்மா இப்படி சொல்கிற? நம்ப முடியலம்மா.
உண்மையை தாங்க சொல்கிறேன்.
போமாங்கிட்டு அஞ்சு வருஷம்னா இன்னும் பழைய துணியாட்டம் தொங்கி இருக்குமே கயிறு.
ஏனுங்க என்னது? நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க, மோதிரம் மாற்றிக்கிட்டேன்.
சரி சரி, மாட்டிக்கிட்டீங்க.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு புழு பூச்சி கூட இல்லை, ஒரு புழு பூச்சி கூட இல்லைங்க.
எது இப்போ புழு பூச்சி வேணுமா?
ம்,
அஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணமே.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க.
எது இருக்கோ இல்லையோ புழு பூச்சி வேணும்.
ஆமாங்க,
புழு பூச்சிக்கு வேணும் நான் மருந்து சொல்கிறேனே.
சொல்லுங்க.
ஏம்மா வீடு இருக்கா?
ம்,
இருக்கா? மோல்டு வீடா இல்லை கூரை வீடா இல்லை ஓட்டு வீடா?
ஏன் வீடு எதுவும் விலைக்கு விலை பேச வந்தீங்களா?
வேலை வேஷம்.
ஆ, வாங்க வந்தீங்களா?
உனக்கு வீடு இருக்கு, வீடு இருக்குன்னு சொன்னில்ல, என்ன வீட்டில் குடியிருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்ல.
இருக்கு.
பூச்சிக்குழி வேணுமா வேண்டாமா?
ஆமாம். ம், ஆமாம் வேணும்.
அப்புறம் வீடு வாங்க வந்தீங்களா அப்புறம் விற்க வந்தீங்களான்ட்டு.
சரிங்க சரிங்க, வீடு இருக்கு.
வீடு இருக்குல்ல, என்ன வீடுன்னு கேட்குறேன், என்ன வீடு இருக்குங்க.
ஓட்டு வீடு, ம்.
ஆ ஓட்டு வீட்டில் மேலே கம்பெல்லாம் இருக்கா?
இருக்கு இருக்கு.
இருக்கா?
ம் ம்
இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். நல்லா தெம்பா இருக்கா? க நல்லா கனமாக இருக்கா? இல்லை இது இது போகலையே?
ம் புதுசாக இருக்குது.
சரி சரி, புதுசாக உன்னைய கல்யாணம் பண்ணும்போது அது புதுசு வீடு கட்டினது, வீட்டை கட்டி கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
ம் ம் வாங்கி போட்டது. ஆமாங்க. ம்.
ஓஹோ, அஞ்சு வருஷம் ஆச்சானா?
ஆமாங்க.
நான் சொல்கிறேன், வீட்டில் நாய் இருக்கா?
ம். நாய் இருக்குது.
என்ன நாய்? கெடா நாயா பொட்டை நாயா?
ரெண்டு நாயுமே இருக்குது.
ரெண்டு நாய் இருக்கா? குட்டி போட்டுச்சா?
என்ன குட்டி?
நாயிடா
இன்னும் குட்டி போடல.
அங்கே இல்லை. சரி சரி, நாய் கெடா நாயை பிடிச்சிக்க.
ஆமாம். ம். கெடா நாய்.
கெடா நாயை மட்டும் பிடிச்சிக்க.
ஆ சரி.
பிடிச்சிக்கிட்டு நேராக உங்கள் ஊரில் பெட்டி கடை இருக்கா?
பிடிச்சிக்கிட்டு இருக்கே.
பெட்டி கடைக்கு கூட்டிகிட்டு போ.
ஆ.
கூட்டிகிட்டு போய் சோப்பு ஒன்று வாங்கிக்க, லைப்பாய் சோப்பு.
கூட்டிகிட்டு வாங்கி
சோப்பு வாங்கிக்கிட்டு நேராக குளம் இருக்கா உங்கள் ஊரில்?
இருக்கேன்.
குளத்துல தண்ணி இருக்கா?
ம் ம் இருக்கு.
ஆ, நெசமாவா தண்ணி இருக்குது. எவ்வளோ இருக்கும்?
நிறையா இருக்கு.
நிறையானா ஒரு பத்து படி தருமா?
தண்ணி இவ்வளவு இது கழுத்து முட்டை இருக்கு.
கழுத்து முட்டை இருக்கா?
கழுத்து வரையும் இருக்கு.
கழுத்து முட்டுற அளவுக்கு இந்த தாவம் குட்டை அந்த அளவுக்கு இருக்கா?
ஆமாம் ஆமாம். ஆ இருக்கு.
பரவாயில்ல. இந்த நாயை குட்டி புரியல, கழுத்து முட்டை இருக்குல்ல, நாயை தூக்கி தண்ணியில் போடு.
ம். ஆ செத்துறாது.
என்னம்மா என்ன சாப்பிட்ற?
தண்ணி ஊற்றிக்க போறீங்களா சொல்கிறீங்களே பச்சை பிள்ளையில?
ஆ, நாய் தண்ணியில் தூக்கி போட்டால் செத்து போயிடும்.
ஆமாம் பாவம்.
எந்த ஊர்லம்மா இருக்க?
எங்கள் ஊரில் தான்.
அங்கேயே இரு, எங்கிட்ட வெளியூரில் எதுவும் போயிடாத, ஏன்னா ஏதாச்சும் நடந்து போயிடும் இந்த அறிவுக்கு.
ஆ போக மாட்டேன். ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா பிச்சு தின்னுபிடுவாங்க.
ஆமாங்க.
சரியா?
ஆ ஆ.
நேராக தண்ணிக்குள்ளே போட்டோன்னா அது நீந்தி வந்துடும்.
ம்.
நீந்தி வருதுன்ட்டு விட்டுறக்கூடாது.
என்ன பண்ணணும்?
கரெக்டாக அது எங்கிட்டு ஒத்துக்கிட்டு வருதோ அதை போய் பிடிச்சிட்ற.
ம்.
வாங்கிட்டு போறீங்களா சோப்பு நல்லா கொர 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 கொரன்னு வச்சு நாய் மண்டையிலேருந்து வால் வரைக்கும் ஒரே தேய் நுரத்தள்ளுற அளவுக்கு.
கொர கொர கொரன்னு. ம். சரிங்க.
நுர பறியோடனே மறுபடியும் நாய் தண்ணியில் போடு.
ஆ. மறுவாட்டியா?
ஆமாம், நுர போகணும்ல.
ஆ சரி.
மறுபடியும் அது நீந்தி வரும்.
சரிங்க.
பிடிச்சிக்கிட்டு நேராக வீட்டுக்கு வா.
ம். சரிங்க.
வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் உரல் இருக்கா?
வந்து இருக்கு.
உரல் இருக்கா?
ம்.
ஏம்மா உழைக்க
இருக்கு.
உரல் இருக்கு, உழைக்க இருக்கு.
சும்மா தான் இருக்கு.
இது குத்துறது இல்லையா?
சும்மா தான் இருக்கு. அது இது இது பண்ணுறதே இல்லை, தொடுறதே இல்லை.
உரல் எங்கே கிடக்கு?
இந்த உரல் வந்து வெளியில் கிடக்கு.
உரல் வீட்டுக்கு வெளியில். வீட்டில் வீட்டுக்கு வெளியில் கிடக்கிற உரலையே யாரும் குத்துறது இல்லையா?
குத்துறது கிடையாது.
யாருமே வா.
உரலுக்கு வேலையே இல்லை.
செவனேன்னு வேடிக்கை பொருளாக தான் இருக்கா உரல்?
ஆமாங்க.
ஐயா ஐயே,
சும்மா தான் கிடக்கு. நான் தான் தூக்கி வெளில போட்டேன்.
ஆ ஐயய்யா, மழை பெஞ்சு மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் சேர்ந்து அது தூசியெல்லாம் பிடிச்சி ரொம்ப அப்படியே உப்பு பொரிஞ்ச மாதிரி போயிருமே.
ம். ஆஹா, அதெல்லாம் சுத்தம் பண்ணி தான் வச்சுக்கிறது.
ஆ, உரலை மட்டும் சுத்தம் பண்ணிக்கிறது குத்தால.
ஆமாம். ம்
அந்த உரல்ல இந்த நாயை கட்டி போட்டுரு. சரியா? உழைக்க இருக்குல்ல, உழைக்கனாச்சும் வேலை செய்யுதா இல்லையா?
ம் ம் அது சும்மா சாத்தின இதில் இருக்குது அப்படியே.
மூளையில் சாத்தின வாக்கில் இருக்குது.
ஆமாம்.
மூளையில் உன் கைவசத்துக்கு எடுத்து வச்சுக்க.
ஆ சரிங்க.
உங்கள் ஊரில் கறிக்கடை இருக்கா?
ம் இருக்கு.
ரெண்டு கிலோ கறி எடுத்துக்க.
ம்
என்ன கெடா கறியாக எடுத்துக்க.
சரிங்க.
கெடா கறி எடுத்துக்கிட்டு போய் நல்லா ஆக்கி சமைச்சு சமைச்சு ரெடியாக வச்சுக்க.
ம் ம்
இதில் வந்து வேறு யாருக்கும் தெரியக்கூடாது.
சரி.
ஏன்னா வெளியில் தெரிஞ்சிச்சுன்னு வை, எல்லாரும் நாயை பிடிச்சிக்கிட்டு போய் இதே வேலையை பண்ணிடுவாங்க.
ம் ம் அப்பன்னு சொல்ல மாட்டேன் யார்ட்டையும்.
அப்புறம் நாய்க்கு பஞ்சமாக போயிடும். அதுதான் யாருக்கும் தெரியக்கூடாது. வீட்டில் யாரும் இருக்கக்கூடாது. நீனும் நாய் மட்டும்தான் இருக்கணும்.
என்ன மருந்து வச்சு கொல்ல சொல்கிறீங்களா?
நீயும் நாய் மட்டும்தான் இருக்கணும்.
சரி சரி.
சமைச்சுக்க. வீட்டில் பாய் எடுத்து நடு வீட்டில் பாய் எடுத்து போடு.
சரிங்க. ம் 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 யார?
இந்த நாயை உரலில் கட்டிக்கல உள்ளே பிடிச்சி கொண்டு போய் உட்கார வை பாயில் போடு. இலைய இலைய போட்டு சோத்தை போடு.
ம் சரிங்க.
அப்புறம் போடு குழம்பு.
யார? சரிங்க.
அது சாப்பிட்றோம்.
ஆ சரி.
சாப்பிட்டோன்னே அசதியில் மூளையில் உட்காந்துருக்கும்.
ஆ
நாய்க்கு இருக்க நேரமில்ல செய்ய வேலை இல்லைன்னு சொல்லி அதை சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆ
இந்த சாப்பிட்ட அசதிக்கு போய் மூளையில் அதை அண்டை கொடுத்து உட்காந்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மேலே தான் உனக்கு வேலையே.
ம்
சாப்பிட்டுச்சேங்கிறதுக்காண்டி விட்டுறக்கூடாது. இதுக்கு மேலே தான் உனக்கு நாய்க்கும் உனக்கு வேலை.
ம் அங்கே பாருங்க,
என்னம்மா
அங்கே பாருங்க.
இருக்கா? அந்த நாயெல்லாம் வருதா? அந்த நாய்களை விட்டுறாத.
ஆ இல்லை. ஆ சொல்லுங்க.
அந்த உலக்க இருக்குல்ல, உலக்க புருஷனை எங்கே தேடுவேன் அப்படித்தானே பாடுற?
எங்கே தேடுவேன் சொல்லுங்க.
முன்னாடி எதுக்கே நிற்கும் போதே எங்கே தேடுறேன் எங்கே தேடுறேங்கிறிய.
இல்லைங்க, ரெண்டு பேரும் தேடி திரியிறாங்க.
ஆ,
எதை தேடுறாங்கன்னு ஒன்றும் தெரியல. சொல்லுங்க.
இதில் யார் எதுமா பிடிச்சிருக்கு? வளர்த்தியா இருக்கிறதா குட்டையா இருக்கிறதா?
அதை ரெண்டு பேரும் தேடுறாங்க, எதை தேடுறாங்கன்னு ஒன்றும் தெரியலைங்க.
நான் என்ன சொல்கிறேன், அந்த உலக்க இருக்குல்ல, உலக்க எடுத்து நாய் மண்டையில் ஒரே போடு நச்சட்டின்னு அது மண்டையை போட்டுரும்.
ஆ உலக்க எடுத்து ரெண்டு பேரும் மண்டையில் ஆ போட்டு என்ன சொல்றீங்க?
ஆமாம்,
ஆ ஆ ஆ சரிங்க.
என்ன அது மண்டையை போட்டுருச்சுன்னு விடக்கூடாது.
ஏன்?
அதுக்கப்புறம் தான் வேலை கூட இருக்கு.
ம் இருக்க
சாக்கு இருக்கா? சணல் சாக்கா?
ரெண்டு சாக்கு இருக்கு.
ரெண்டு சாக்கு இருக்கா? ரெண்டு சாக்கு உள்ளே ஒன்று வெளியில் ஒன்று வச்சு இந்த நாய் மண்டையை போட்டுச்சுல, அதை உள்ள சாக்குக்குள்ளே உள்ளே போட்டு நல்லா மூச்சு போகாமல் கட்டிடு.
ம் ம் ஆ சரிங்க.
கட்டி உங்கள் வீட்டில் முகட்டில் கட்டி தொங்க விட்டுரு.
கட்டி வீட்டில் தொங்க விட்டு
ஒரு வாரத்துக்கு அந்த பக்கத்தே போகாத.
ஏன்?
ஒரு வாரம் கழிச்சு அந்த மூட்டையை கீழே இறக்கி பாரு, பூச்சியும் கொட்டும் புழுவும் கொட்டும் கிருமி பறக்கும்.
ம் சரிங்க. ம் ம் ம்.
பூச்சிக்கொல்லி ஏன் மணியில் புழுவாக தள்ளும்.
என்ன சாப்பிட்றீங்க நீங்கள்?
நீ சாப்பிட்டா தான் நானும் சாப்பிட்டேன் பார்த்தியா?
இல்லை இப்படி இப்படியே கிளை கிளை பிரியுதே.
நீ வந்தாலுமே பிரியும்.
ஏங்க உங்களுக்கு சோ அறிவு இருக்கா உங்களுக்கு?
அது இருந்தால் உன்னையோட வருவானா?
புள்ள விடலன்னு எவ்வளோ கஷ்டத்தில் கவலையில் வேதனையில் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் பாட்டுக்கு புழு பூச்சி ஐடியா சொல்லிட்டு இருக்கீங்க.
இரு, என்னம்மா சொல்கிற?
புள்ள குட்டி இல்லைங்க.
இந்த பிள்ளைக்கு புள்ள இல்லையா?
ஆமாங்க.
நெசந்தானா?
ம்.
கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷமா என்னதான் பண்ணுறீங்க?
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. சும்மா தான் இருக்கேன்.
சும்மா தான் இருக்கீங்களா? உன் புருஷன் இப்போ எங்கே?
வெளிநாட்டில் இருக்காப்புல.
எப்போ போன?
அஞ்சு வருஷம் ஆகுது.
எது அஞ்சு வருஷம் ஆகுது?
ஆமாங்க.
கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம், வெளிநாடு போய் அஞ்சு வருஷம் ஆச்சா?
ம். தாலி கட்டின கையோட போனவர் இன்னும் வரலங்க.
அப்புறம் சோத்துக்கு
மாமனார் தான் வச்சுருக்கேன்.
கை கொடு. மாமனார் தான் வச்சுருக்காரு உடனே.
மாமனார் தாங்க வச்சுருக்கேனா.
அஞ்சு வருஷமா மாமனார் தான் வச்சுருக்க.
ஆமாங்க.
ஆஹா, மற்றவெல்லாம் யாருமே கேட்டோம்னு வை ரொம்ப பிக்கு பண்ணுவா.
ம்.
ஆனால் நீ மைக்கு போட்டு இத்தனை வீடியோ இருக்கும்போது நான் மாமனாரை தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறா பாரு, உன்னை பாராட்டணும்.
ஏ ஏங்க வச்சுக்கிறேன், அந்த வச்சுக்கிறேன் இல்லைங்க, துணைக்கு ஒரு உதவிக்காக வச்சுருக்கேன் அவரை.
ஆ, உதவி தானே, புருஷன் தான் இல்லை, மாமனார்னாச்சும் வச்சுக்குவோம்.
அவர் தான் மாமனார் தான் வச்சுருக்காரு. ஆமாம்.
துணை துணைக்கு நாளைக்கு ஊருல ஏதாச்சும் பேசுவாங்கல்ல, அதனால மாமனாரை வச்சுருக்க அஞ்சு வருஷமா.
என் புரு ஆ பேசுவோம், தப்பாக பேசக்கூடாதுல்ல, அதுக்காக அவரை வச்சுருக்கேன். ஆமாங்க.
ஆனால் புள்ள குட்டி இல்லை.
புள்ளக்குட்டியில் நானும் போகாத கோயில் இல்லை, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேங்க.
ஆ,
பிறக்கிற மாதிரி இல்லைங்க. இருந்தாலும் பாருங்க, வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன்.
வேண்டிட்டு வந்திருக்க அஞ்சு வருஷமா, புள்ள பிறக்கலை.
அஞ்சு வருஷம் வேண்டிக்கிட்டு தாங்க இருக்கேன். பிறக்கல இன்னும்.
மாமனார் என்னென்னமோ வாங்கி கொடுக்குறாரு.
மாமனாரும் வந்து என்னோட அவரும் எல்லாம் தான் வாங்கி கொடுக்குறாரு, செய்கிறாரு, பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு தான்.
இல்லை, நீ அவருக்கு எதுவும் வாங்கி கொடுத்தியா இல்லையாம்மா?
அவருக்கா?
ஆ,
ஐயோ, அவருக்கு ரொம்ப மண்டை குழம்புனா ரொம்ப பிடிக்குமுங்க.
எது
மண்டை குழம்பு மண்டை ரசம்னா ரொம்ப பிடிக்கும் என் மாமனாருக்கு.
மண்டை ரசம்?
மண்டை ரசம்னா ரொம்ப பிடிக்கும், ருசிச்சு சாப்பிடுவாப்புல.
ஆ,
இதுக்காக தெரு தெருவா அலையுமே,
மண்டை ரசத்துக்கு வாயை வச்சு குடிப்பானா இல்லை எப்படி வாங்கி குடிப்பானா?
வாங்கி தான் குடிப்பார். என்னங்க ஒரு ஒரு மாமனார்கிட்ட போய் நீங்களா குடிங்கன்னு சொல்ல முடியுமா? நம்ம தான் வாங்கி கொடுக்கணும்.
ஓ, வாங்கி கொண்டாந்து நீ தான் வச்சு கொடுக்குறது.
ஆமாம், நான் தான் வச்சு கொடுக்குறது.
ஆ,
இதுக்காக இந்த மண்டைக்காக அலையுவேன் தெரு தெருவா.
எது?
சீக்கிரம் வித்துரும்ல,
ஓ, மண்டை சீக்கிரம் வித்துடணும்.
வித்துருங்கிறதா நான் போய் வாங்கி வந்து டெய்லி என் மாமனாருக்கு வச்சு கொடுக்குறேன். மண்டை ரசம், மண்டை குழம்பு, மண்டை கறி, இந்த மாதிரி டெய்லி ஒன்று ஒன்றா விதவிதமாக வச்சு கொடுக்குறேன்.
ஆ, கூட்டு பொரியல் இது மண்டையிலே செய்கிற.
ஆ ஆமாங்க. ஏன்னா அவ்வளோ உதவி பண்ணுறாரு என் மாமனார். என் புருஷன் போனதுலேருந்து அவர் தான் எல்லாம் செய்கிறது.
ஆ, எப்பா தோற,
யாருங்க அவரு?
எப்பா தோற, பழைய வீட்டுக்காரா?
ஏன் பழைய வீட்டுக்காரனா?
பழைய வீட்டுக்காராம்ல.
இந்த ஓட்டு வீட்டுக்காரா, கூரை வீட்டுக்காரா, மாடி வீட்டுக்காரா?
ப பழைய வீடுன்னா கூரை வீடாக தான் இருக்கும்.
ஆ, அவர் தாங்க எடுக்க வைக்க எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு என் மாமனார்.
ஏமா சரி.
ஆ, என் புருஷன் புள்ள பிறந்தா வரும்னு நான் சொல்லிட்டு இருக்காரு.
ஆடா என்ன குடும்பம். உன் புருஷன் உனக்கு புள்ள பிறந்தா தான் இங்கே வெளிநாட்டிலேருந்தே வருவேன்.
ஆமாம்,
பிள்ளைக்கெல்லாம் வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கிட்டு
அதுக்காக நானும் என் மாமனாரும் படாத பாடுபடுறோம்.
ரெண்டு பேரும் அவ்வளோ உழைக்கிறீங்க உன் புருஷனுக்காக நினச்சி.
உழைச்சி என்ன பிரயோஜனம்? ஆமாங்க, பிள்ளைக்காக.
உன் புருஷனை நினச்சிக்கிட்டே வேலை பார்க்குறீங்க.
ஆமாம், என்ன என்ன பிரயோஜனம்?
புள்ள உறக்கலை.
ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை. அதனால தான் கோயில் கோயிலாக அலைகிறேன்.
மாமனார் மாமனார்னால ஒன்றும் ப புண்ணியம் இல்லை.
புண்ணியம் இல்லை, மண்டை ரசம் தான் வீணாக போகுது. டெய்லி காசு தான் செலவாகுது. மண்டை ரசம், மண்டை குழம்பு, மண்டை கறி வாங்கி வாங்கி அதை மாமனார் கொடுத்து காசு தான் காலியாகுது.
ஆனால் உன் மண்டை ரசம் தான் காலி ஆகுது.
புள்ள பிறந்த பாடு இல்லை,
ஆனால் அந்த பிள்ளைக்கு ஒன்றும் வழி இல்லை.
வழி இல்லை.
கேட்டுக்கப்பா.
இதை கேட்க ஒரு நாதி இல்லை.
இப்போ உனக்கு புள்ள வேணும்,
ஆமாங்க,
உடனே வேணுமா இல்லை?
புள்ள உடனே வேணும், அப்போதான் என் புருஷன் வருவார்.
ஏ பத்தியா, இல்லைன்னா அஞ்சு வருஷமா இல்லை பத்து வருஷமா இருந்தாலும் அங்கேயே இருந்துக்குவேன்.
ஆமாம், ஒத்த காலில் நிற்கிறாப்புல.
ஏன் ஒரு காலம் என்னாச்சு?
ஆணி குத்திருச்சான்.
ஓ ஜென்ட்ரி சென்ட்ரிங் வேலை பார்க்குறானா?
ஆமாம், எப்படி கண்டுபிடிச்சியே?
ஆணி குத்துதுன்னா அப்புறம் அதுதானே.
ம், ஏங்க?
ஏமா ஆணி குத்துருச்சு அவனுக்கெல்லாம் காலில் ஆணி குத்துது.
ஆமாங்க. ஆ,
உனக்கு
ஏங்க நான் சென்ட்ரிங் வேலையை பார்க்குறேன்.
இல்லை, உனக்கு இவ்வளவு தெனாவட்டா பேசுறிய, புருஷன் போய் வெளியூரில் உனக்கும் உங்கள் மாமனாருக்கும் சம்பாதிச்சு கொண்டாந்து போடுறானே, ஆணி குத்துருச்சுங்கிறிய, நீனு மாமனார் இருக்கையில் நீங்கள் ஏதாச்சும் குத்திக்க கூடாதா?
ஆ, ஆமாம், ஏன் இந்த ம் ம் என்னத்துக்கு நாங்கள் குத்திக்கிறணும்?
ஒரு பச்சை கிச்சை குத்திக்கலாம்ல?
ஏன்? ஆ, இல்லை ஏன்னு கேட்குறேன்.
இல்லை, புருஷன் எவ்வளோ வேதனைப்படுவார், அதோட வேதனை தெரியணுமா இல்லையா?
ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது சரிதாங்க. இருந்தாலும் என் மாமனார் ஒத்துக்க மாட்டார்.
இங்கே வாப்பா துற, இந்த பிள்ளைக்கு புள்ள வேணுமாப்பா? யாரு உடனே வேணுமா? மோகனு இங்கே வா.
அது என்னங்க
யாரு உடனே வேணுமா? அது மாமனார் அஞ்சு வருஷமாக வச்சிருக்கு, புள்ள இல்லையா? யாரு நீ தம்பி, நீனு தான் நாக்கை தொங்க போட்டுக்கிட்டே அலையிற. யாரு யார் நாக்கு தெரிஞ்சு போயிருங்கிட்டு வா
என்ன சொல்ற? இங்க வா. உனக்கு என்ன வேணும்?
இல்லை
புள்ள வேணும், அவ்வளவுதானே?
தம்பி,
இங்க வா.
சொல்லுங்க.
நாக்கு தேயாம.
ஏ, வே, ஏ.
அப்படி இருக்காருங்க.
வந்துட்டாப்ல, உட்காருங்க. நாலு பாட்டு.
சரிங்க. என் என் புருஷங்கிட்ட இருந்து போன் வர்ற மாதிரி இருக்கு. சிங்கப்பூர்ல இருக்காப்ல. என்ன சிரிப்பு வண்டி கிடக்கு.
ஏம்மா என்ன போகணுமா?
போன் வெளிநாட்டுல போன் பண்றாப்புல, அடிக்கடி போன் பண்றாப்புல.
போனையும் ஆமாம் ஆமாம், போனாலாச்சும் பண்ணிக்கட்டும் பாவம்.
புள்ள பிறந்துருச்சா, அதனால புருஷன் போன் பண்ற மாதிரி இருக்கு. போய் என்னன்னு போய் கேட்டுட்டு வாரேன். சரியா? என் மாமனாரை பத்திரமா வச்சுங்க, மண்டை குழம்புன்னு வாங்கிட்டு வர்றேன்.
ஏம்மா ம மண்டை ரசம் இல்லையா?
வணக்கம் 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 வணக்கமே. வந்திருக்கோம்.
சங்கமலர்.